யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர பிணையில் விடுதலை. புலம் பெயர்ந்தவர்களால் தலை நிமிர்ந்து நிற்கும் இலங்கை, அமைச்சர் புகழாரம். தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க தமிழர்கள் உறுதியெடுக்க வேண்டும், CV Vigneswaran தெரிவிப்பு. ஊழல் செய்பவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், அனுரகுமார தெரிவிப்பு. தேர்தல் தொடர்பாக மக்கள் மத்தியில் எழுந்துள்ள அச்சம், சுரேஷ் பிரேமச்சந்திரன் விளக்கம். கேரளாவில் அவசர நிலை அறிவிப்பு. 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் செல்ல கொழும்பு மேல் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றில் இன்று நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது நீதிபதி அமல் ரணராஜா இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி தெமட்டகொட கடையொன்றில் பணிபுரிந்த அமில பிரியங்கா என்ற இளைஞனை கடத்தி சென்று தாக்கியமை உள்ளிட்ட 18 குற்றச்சாட்டுகளில் ஹிருணிகா குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டது. அதற்கமைய 3 வருட கடூழிய சிறை தண்டனையும் 3,60,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தண்டனைகளுக்கு எதிராக ஹிருணிகா பிரேமச்சந்திர மேன்முறையீடு செய்த நிலையில் அவரை பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை ஒரு நாடாக காலூன்றி நிற்க வெளிநாட்டு ஊழியர்கள் பெரும் பங்காற்றியுள்ளனர் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். குருநாகல் சத்தியவாதி விளையாட்டரங்கில் நேற்று இடம்பெற்ற விகமணிக ஹரசர நிகழ்வில் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் மனுஷ நாணயக்கார மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்படி வெளிநாட்டு ஊழியர்கள் 2019ஆம் ஆண்டில் இலங்கைக்கு 6.1 பில்லியன் டாலர்களை அனுப்பியுள்ளதாக கூறிய அவர், அது 2022ஆம் ஆண்டில் 3 பில்லியன் டாலர்களாக குறைந்து போனதாகவும் கூறியுள்ளார். அந்த வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்னெடுக்கப்பட்ட வேலை திட்டத்துக்கு வலு சேர்க்க இந்த வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் 12 பில்லியன் டாலர்களை வெளிநாட்டு தொழிலாளர்கள் இலங்கைக்கு அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சில அரசியல் தலைவர்கள் டாலர்களை அனுப்ப வேண்டாம் என்று கூறி நாட்டின் அரசியல் நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்த முயன்றனர். ஆனால் வெளிநாட்டு தொழிலாளர்கள் அவ்வகையான அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்துள்ள பொருளாதார வேலை திட்டத்தினால் வெளிநாட்டு ஊழியர்கள் இந்த நாட்டுக்கு பணம் அனுப்ப ஆரம்பித்துள்ளனர். அதன்படி நாட்டின் அடிப்படை தேவைகளுக்கு தேவையான அந்நிய செலாவணியை அரசாங்கம் ஈட்டிக் கொண்டுள்ளது. வாகன அனுமதி பத்திரத்தை விரைந்து வழங்குதல், 6 முறைக்கு மேலாக வெளிநாடு சென்றவர்களுக்கு பரிசு சான்றிதழ் வழங்குதல் உட்பட புலம்பெயர் தொழிலாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் அரசாங்கம் பல சிறப்பு திட்டங்களை செயற்படுத்தி வருகிறது. இன்றும் புலம்பெயர் தொழிலாளர்களை ஊக்குவிக்கும் வேலைத்திட்டமே முன்னெடுக்கப்படுகிறது. அதன்படி புலம்பெயர் தொழிலாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதற்கான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்கள் கூட்டணியின் தேசிய மாநாட்டில் நாங்கள் யாவரும் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எமது வாக்குகளை அளிப்போம் என உறுதி பூணுவோம் என கட்சியின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற உறுப்பினருமான cvvigneswaran தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் கூட்டணியின் முதலாவது தேசிய மாநாட்டில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஆகவே எங்களுடைய கட்சியின் இந்த தேசிய மகாநாட்டில் நாங்கள் யாவரும் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எங்களின் வாக்குகளை அளிப்போம் என்று உறுதி பூணுவோமாக. இது பற்றிய தீர்மானம் இன்று சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. எமது அரசியல் குறிக்கோள்களை பிரதிபலிக்கும் தீர்மானங்களும் இன்று சமர்ப்பிக்கப்படுகின்றன. அவற்றை எம்மவர் ஒருமனதாக இன்று ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகின்றேன்.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை மற்றும் முன்னர் மேற்கொள்ளப்பட்ட ஏனைய குற்ற செயல்களுக்கு நீதி வழங்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். ஜப்பானில் இலங்கையர்கள் மத்தியில் உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் அவர் தெரிவிக்கையில், ஊழலுக்கு எதிராக போராடுவதை தவிர பல்வேறு சிறிய வழக்குகள் தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்படுவதை தமது அரசாங்கம் உறுதி செய்யும். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான 2 ஆவணக்கோப்புகள் என்னிடம் உள்ளன. எனினும் தான் ஆட்சிக்கு வந்தால் யாரையும் பழி வாங்கப் போவதில்லை. எவ்வாறாயினும் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தும். ஊழல் செய்பவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய நிலையில் 22வது திருத்த சட்டத்தை கொண்டு வருவது மக்கள் மத்தியில் தேர்தல் நடக்குமா என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது என EPRLF கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அவரது இல்லத்தில் நேற்று நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
இந்த 22வது திருத்தம் என்பது இப்பொழுது தேவைதானா? தேர்தலுக்கு பிற்பாடு வேண்டும் என்று சொன்னால் அந்த திருத்தத்தை கொண்டு வர முடியும். இப்பொழுது தேவைதானா? இந்த தேர்தலை கொண்டு வருவதனூடாக இதை நிறைவேற்ற வேண்டுமாக இருந்தால் பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இன்னொரு விடயம் சொல்லப்படுகிறது, சர்வஜன வாக்கெடுப்புக்கு போக வேண்டும் என்றும் ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. அவ்வாறாயின் இந்த தேர்தலுக்கு முன்பு சர்வஜன வாக்கெடுப்பு என்று நடக்குமா? அதற்கான காலகட்டம் இருக்குதா? ஆகவே மீண்டும் ஒரு குழப்பங்களை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியா? ஜனாதிபதி ஏன் இந்த காலகட்டத்தில் இதனை செய்கின்றார் போன்ற பல கேள்விகள் பல பேர் மத்தியில் எழுந்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் தொடர்ச்சியாக இந்த ஜனாதிபதியினுடைய கால கட்டத்தை இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் நீடிக்க வேண்டும் என்று அவரது கட்சி சார்பாக குரல் கொடுப்பவர்களும், அது மாத்திரமில்லாமல் அதுடன் இணைந்து பாராளுமன்றத்தை நீடிக்க வேண்டும் என்று குரல் கொடுக்கின்ற போல விஷயங்கள் ஏற்கனவே நடந்திருக்கின்றது. அந்த ஒரு சூழ்நிலையில் இவ்வாறான ஒரு திருத்தத்தை இப்பொழுது கொண்டு வருவதனூடாக எல்லோர் மத்தியிலும் ஒரு அச்சம், அதாவது தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற குழப்பகரமான சிந்தனைகளை உருவாக்குவதற்கு இது ஒரு காரணியாக இருக்கிறது இந்த 22வது திருத்தத்தை இப்போ கொண்டு வருவது என்பது.
இந்தியாவின் கேரள மாநிலத்தில் சுகாதார அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நிஃபா வைரஸ் பாதிப்பால் 14 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதுடன் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட மேலும் 60 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் நிஃபா வைரஸ் பரவலை தடுக்க உடனடியாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து கேரள அரசுக்கு மத்திய சுகாதார அமைச்சகம் 4 ஆலோசனைகளை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.